யோவான் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். நீங்கள் ஒரு காலும் அவர் சத்தத்தை கேட்டதும் இல்லை, அவர் ரூபத்தை கண்டதும் இல்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சிலரால் பிறருடைய வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் கர்த்தரும் கர்த்தருக்கேற்ற ஆவிக்குரிய மேன்மைகளும் இருப்பதை அடையாளம் கண்டு கொள்ள முடிவதில்லை. ஏனென்றால் அவ்விதம் அடையாளம் கண்டு கொள்ளத்தக்க விதமான ஆவிக்குரிய கண்கள் அவர்களிடம் இருப்பதில்லை. பரிசேயர்களும் சதுசேயர்களும் இயேசுவோடு தேவன் இருந்ததையும் அவரிடம் தெய்வீக மகிமை வெளிப்படுவதையும் அவர்களால் கண்டறிய முடியவில்லை. அவரிடம் மகிமையான அற்புதமான பல காரியங்கள் நடைபெற்றிருந்தும் அவரை தேவனிடத்திலிருந்து வந்தவராக அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் தேவனுடைய மகிமையின் சாயலையும் தெய்வீகமான வெளிப்பாடுகளையும் இனம் கண்டு கொள்ளத்தக்க விதமான ஆவிக்குரிய கண்கள் அவர்களிடம் இல்லை. ஏனென்றால் தேவன் அவர்களோடு இருக்கவில்லை. எனவேதான் இயேசு அவர்களை பார்த்து, நீங்கள் ஒரு காலும் அவர் சத்தத்தை கேட்டதும் இல்லை, அவர் ரூபத்தை கண்டதும் இல்லை என்றார். ஆம், முதலாவது நாம் கர்த்தரையும் அவருடைய மகிமையையும் நமக்குள் காணத்தக்க அளவிற்கு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை அனுபவமுடையதாக இருக்க வேண்டும். அப்போது நமக்குள் கர்த்தரை பிறருக்கு வெளிப்படுத்தும் தாகம் வரும். அதுதான் நமக்கு தேவை. தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.